PTN cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. உலக வரலாற்றிலே 50 ஆண்டுகளை நிறைவு செய்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு சரித்திர நாயகன், வசூல் மன்னன், வசூலின் சக்கரவர்த்தி என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு நடிகர். இவர் நடித்த திரைப்படங்களில் 50 ஆண்டுகளிலே மிக பிரம்மாண்டமான வெற்றி கொடுத்த சில படங்களை தான் பார்க்க போகிறோம். எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடியாது. குறிப்பாக வெற்றி கண்ட திரைப்படங்களை நாம் பார்க்கலாம். 16 வயது நிலை இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் ஸ்ரீதேவி மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தன்னோட வில்லத்தன நடிப்பை காட்டியிருப்பார். இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக 200 நாள் திரையரங்கில் ஓடி வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பரட்டை என்ற கேரக்டரில் தான் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு பிரமாதமான ஒரு வரவேற்பு, ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கிலும் சரி ரசிகர் மத்தியிலும் நல்ல எதிர்பார்ப்பு ஊட்டிய வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு 200 நாள் ஓடிய ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக அமைந்தது சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு. அடுத்த திரைப்படமாக மிஸ்டர் பாரத். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அம்பிகா மற்றும் கவுண்டமணி, சத்யராஜ் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. மிஸ்டர் பாரத் என்கிற அளவுக்கு மிக அருமையான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படத்தில் எதிரும் புதிருமாக எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் இளையராஜா இசையில் வந்த இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எதிரும் புதிருமாக சத்யராஜ் அவர்களும் இவரும் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கில் கிட்டத்தட்ட 175 நாள் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லாமே சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்தது. பொதுவாக சத்யராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் வயசுல சின்னவர் தான். அவர் பார்த்தீங்கன்னா தாத்தா வேடத்தில், முதியமாக அப்பா வேடத்தில் நடிச்சிருப்பாரு. இந்த திரைப்படமும் பொறுத்த வரைக்குமே ரெண்டு பேரும் நட்பின் இலக்கணமாக இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமாக ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக போக்கிரி ராஜா என்ற திரைப்படம். போக்கிரி ராஜா திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஏவிஎம் தயாரித்த சிறந்த திரைப்படம். எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திலையும் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி, ராதிகா மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லாமே சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்தது. எல்லா பாடலுமே சூப்பராக ஒரு ஹிட் கொடுத்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மிக பிரமாதமாக ஒரு வெற்றி கொடுத்தது. ஒரு ஆக்ஷன் ஒரு கலவை கலந்த ஒரு சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்திருக்கும் போக்கிரி ராஜா. இதில் இருக்க போக்கிரிக்கு போக்கிரி ராஜா பாடல்ல இருந்து எல்லா பாடலுமே பிரமாதமாக ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. திரையரங்கில் 175 நாள் ஓடி வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்து சூப்பர் டூப்பர் ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக பாயும் புலி. இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக ஏவிஎம் புரொடக்ஷன் தயாரித்து எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் தான் இந்த திரைப்படமும் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ராதா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. பாயும் புலி என்கிற அளவுக்கு ஒரு விறுவிறுப்பான புல்லட் கதையாக அமைந்திருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இந்த திரைப்படமும் ஒரு திருப்பு முனையாக அமைந்த மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. திரையரங்கில் 175 நாள் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூலையும் மிக பிரமாதமாக ஓடிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு திரைப்படமாக அமைந்தது. 100 நாள் திரையரங்கை பொறுத்த வரைக்குமே 15 திரையரங்கில் 100 நாள் ஓடி மிக பிரமாதமாக ஒரு வெற்றியை கொடுத்தது. வெள்ளி விழா கண்ட திரைப்படங்கள் என்பது 5 திரையரங்கில் இந்த திரைப்படங்கள் ஓடிய ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்த திரைப்படம் தான் பாயும்புலி திரைப்படம். ராதா காம்போல இந்த திரைப்படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இந்த திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக தளபதி மணிரத்ன இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மம்முட்டி, சோபனா மற்றும் பானுப்பிரியா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு நட்புக்கு இலக்கணமாக கொண்ட தளபதி திரைப்படம் மணிரத்ன இயக்கத்தில் ஒரு அருமையான கதைகளமாக ஒரு சூப்பரான ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு ரவுடி ராஜ்யம் சொல்ற அளவுக்கு பிரமாதமான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்திருக்கும். இந்த திரைப்படமும் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் அள்ளு விட்டு அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு வரவேற்பு பெற்று ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் வசூலையும் மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுத்தது. அந்த சமயத்தில் வந்த தளபதி திரைப்படத்தில் மம்முட்டி வந்து கேரளாவில் சூப்பர் ஸ்டாராக இருப்பார். இங்கே தமிழகத்தில் நம்ம சூப்பர் ஸ்டார், இரு சூப்பர் ஸ்டாரும் இணைஞ்சு நடிக்க சூப்பரான ஒரு திரைப்படம் தான் தளபதி. மிகப்பெரிய ஒரு வெற்றி தளபதியாக அமைஞ்சது. அடுத்த திரைப்படமாக பொல்லாதவன். பொல்லாதவன் என்ற திரைப்படம் மிக அருமையான ஒரு கதைகளம் கொண்ட சூப்பரான ஒரு திரைப்படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் திரைப்படத்தில் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா இளமை காலங்களில் துள்ளி குதிக்கிற அளவுக்கு பிரமாதமாக தன்னோட நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருப்பார். இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு கிட்டு கொடுத்துருக்கு. இந்த திரைப்படம் ஸ்ரீபிரியா, லட்சுமி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் திரையரங்கில் அதிக நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் வசூலையும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்த பொல்லாதவன் சூப்பர் ஸ்டார் கூலிங் கிளாஸ்ல அந்த ஒரு பிரமாதமாக இளமை காலத்தில் மீசையும் சூப்பராக இருக்கும் அளவுக்கு பொல்லாதவன் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக நல்லவனுக்கு நல்லவன் என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் மிக அருமையான ஒரு திரைப்படம். நல்லவனுக்கு நல்லவன் என்கிற அளவுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் ராதிகா இந்த திரைப்படத்தில் கார்த்திக் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு குடும்ப கதாபாத்திரமாக அமைந்த இந்த திரைப்படத்தில் கார்த்திக் அவர்கள் மருமகனாக அமைஞ்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் அவர்கள் வறுமையிலிருந்து வந்து முன்னுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆளாக வருவார். அந்த அளவுக்கு ஏவிஎம் புரொடக்ஷன் தயாரித்த இந்த திரைப்படமும் எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் மிக பிரமாதமாக பாக்ஸ் ஆஃப் வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட். பாக்ஸ் ஆஃப்லையும் சரி வசூலையும் மிக பிரமாதமான ஒரு சக்கப்போடு போட்ட நல்லவன் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக மூன்று முகம். சூப்பர் ஸ்டார் அவர்கள் கலக்கிய மூன்று முகம் மூன்று வேடத்தில் சூப்பர் ஸ்டார் நடிச்சிருப்பாங்க. போலீஸ் மற்றும் அலெக்ஸ் பாண்டியன் என்ற கதாபாத்திரத்தில் ராதிகா மற்றும் சில்க் ஸ்மிதா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு இந்த திரைப்படம் திரையரங்கில் 230 நாள் ஓடி வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் மிகப்பெரிய ஒரு ஹிட் கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம். பொதுவாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட கெட்டப் ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தில் டிஃப்ரெண்டாக மூணு கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாலும் ஒருத்தர் மறைஞ்சிருவார். இந்த திரைப்படமும் திரையரங்கில் 175 நாள் ஓடி பிரமாதமாக ஒரு வெற்றியை கொடுத்த வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பாஸ்டர் வெற்றியை கொடுத்த மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படம் தான் இதுவும். அடுத்த திரைப்படமாக முரட்டுக்காளை. இந்த திரைப்படம் முரட்டுக்காளை என்கிற அளவுக்கு பிரமாதமாக எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் ரதி மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம். திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் மிக பிரமாதமான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம். திரையரங்கில் 200 நாள் ஓடி அந்த ரயில் ஃபைட்டை பொறுத்த வரைக்கும் சோலாவை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்கும் சோலா ஃபைட் அந்த ஃபைட்டை பண்ணியிருப்பாரு. டூப்பே போடாமல் அந்த தென்காசி குற்றாலம் அந்த போகிற ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த கண்பாலத்தில் ஃபைட் சூப்பராக பண்ணியிருப்பார். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக தர்மத்தின் தலைவன் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சுபாஷினி மற்றும் இளையதிலகம் பிரபு போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. மிக அருமையான ஒரு கதைகளம் கொண்ட ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படமும். இந்த திரைப்படமும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது. இளையதிலகம் பிரபு மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நட்புக்கு இலக்கணமாக இருவருமே நடிச்சிருப்பாங்க. பாடலும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு ஹிட்டு கொடுக்க அளவிற்கு ஒரு ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. திரையரங்கில் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இளையதிலகம் பிரபு அவர்களோட ரசிகர்களும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகளும் எதிர்பார்த்த அளவுக்கு செம்ம போர்டு சக்க போர்டு போட்டு வசூலையும் மிகப்பெரிய ஒரு இது கொடுத்து 100 நாள் திரையரங்கை பொறுத்த வரைக்கும் மிக பிரமாதமாக வெற்றி கண்ட ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக தர்மத்தின் தலைவன் மிகப்பெரிய ஒரு தலைவனாக ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக சிவாஜி சங்கர் இயக்கத்தில் AR Rahman இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஸ்ரேயா மற்றும் ரகுவரன் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு பெருமையான ஒரு கதைகளம் கொண்ட ஒரு சூப்பரான அதிக பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படம் திரையரங்கில் 100 நாள் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய ஒரு வசூல் கொடுத்த பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் என்பதை விட இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பாடல் எல்லாமே சூப்பராக அமைஞ்சிருந்து இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமான வசூலை கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக மன்னன். இந்த திரைப்படம் சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்தது. மன்னன் என்கிற அளவுக்கு இந்த திரைப்படத்தில் விஜயசாந்தி மற்றும் குஷ்பு போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா இருவரோட லவ்வும் பிரமாதமாக அமைஞ்சிருக்கும். சூப்பர் ஸ்டாரோட மற்றும் கவுண்டமணியோட காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் அந்த மோதிர வாங்குற சீனை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தில் காமெடி கலக்கலாக பண்ணியிருப்பாங்க. சூப்பர் ஸ்டார் திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே காமெடிக்கு பஞ்சமே இல்லை. அந்த அளவுக்கு மன்னன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கலக்கலான காமெடி, ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு குடும்ப திரைப்படமும் லவ்வும் கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கில் 200 நாள் ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வசூலை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்தது. அந்த சமயத்தில் மன்னன் என்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வசூல் மன்னனாக இந்த திரைப்படமும் 25 வாரங்கள் திரையரங்கில் ஓடி பிரம்மாண்டமாக ஒரு வெற்றியை நிலைநாட்டியது. பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம். இந்த திரைப்படம் ஒரு சக்கப்போடு போட்ட வசூல் மன்னன். அடுத்த திரைப்படமாக அண்ணாமலை. இந்த திரைப்படம் சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் குஷ்பு மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சரத்பாபு போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் வந்தேண்டா பால்காரன் என்கிற அளவுக்கு இந்த திரைப்படம் ஒரு பால்காரர்களுக்கு மகிமையை ஏற்படுத்தும் அளவுக்கு ஏழையா இருந்து பணக்காரன் அவர் உழைப்பில் முன்னேற்றும் அளவுக்கு கதைகளமாக எடுத்திருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் இருக்க பாட்டும் சரி, ஃபைட்டும் படமும் மிக பிரமாதமான ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட். இந்த படத்தோட கதையை பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கதை கொண்டு கிராமத்துப்புறத்தில் அதிகமாக பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு கதைகளமாக இந்த திரைப்படத்தை எடுத்திருப்பாங்க. இந்த திரைப்படமும் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் வசூலையும் ஒரு பிரமாதமாக கொடுத்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் அனல் பறக்க விசிறு பறக்க ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி கண்ட அண்ணாமலை இன்றும் பேசப்படும் அளவுக்கு மிக பிரமாதமான ஒரு வெற்றி படம் தான். அடுத்த திரைப்படமாக தர்மதுரை. இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்குமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கௌதமி மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அண்ணன் தம்பி கதையில் மிக சூப்பரான எடுக்கப்பட்ட ஒரு நட்புக்கு இலக்கணமாக கொண்ட ஒரு சூப்பர் திரைப்படம் தான். அண்ணன் தம்பி சென்டிமெண்ட்டில் தான் பொதுவாக தான் அண்ணனுக்காண்டி வாழணும்னு நினச்சி எல்லாத்தையும் பண்ணி கொடுப்பாரு, படிக்க வைப்பார், மேரேஜ் பண்ணி வைப்பார். அந்த அளவுக்கு ஒரு குடும்ப கதாபாத்திரம் கொண்ட ஒரு திரைப்படம் தான் கௌதமி மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருக்க இந்த திரைப்படம். ஒரு சென்டிமெண்டான ஒரு திரைப்படமாக இருந்தாலும் இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே அந்த இடைவேளைக்கு பெற ஒரு ஆக்ஷன் ஹீரோ வருவார் பார்க்கணும். வெகுளித்தனமாக இருக்கும் ஒரு திரைப்படமாக இருந்திருந்தாலும் தர்மதுரை இந்த திரைப்படம் திரையரங்கில் 175 நாள் ஓடி மிக பிரமாதமாக ஒரு வெற்றியை கொடுத்தது. திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பாஸ்டர் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். சூப்பர் ஸ்டாரோட அந்த ஸ்டைலு நரைச்ச தடியிலையும் அந்த பாடலும் இருக்கட்டும், அண்ணன் அந்த தம்பி என்ன சொல்றதுக்கு அளவுக்கு ஒவ்வொரு பாடலுமே சூப்பராக அமைஞ்சிருந்த ஒரே திரைப்படம் இந்த திரைப்படம் தான் தர்மதுரை. மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி துறையாக அமைஞ்சது. அடுத்த திரைப்படமாக மாப்பிள்ளை. இந்த திரைப்படம் மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்தது. திரையரங்கு ரசிகர்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பு பெற்ற ராஜசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இளையராஜா இசையில் பஞ்சு அருணாச்சலம் வெளிவந்த இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சிரஞ்சீவி அவர்கள் சிறப்பு தோற்றத்தில் நடிச்சிருப்பாரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமலா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சென்டிமெண்டான மாமியாருக்கும் மற்றும் மருமகனுக்கும் நடக்கும் சென்டிமெண்டான ஒரு திரைப்படமாக மாப்பிள்ளை திரைப்படம் அமைந்திருக்கும். ஸ்ரீபிரியா அவர்கள் அத்தையா நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா மிக பிரமாதமாக ஒரு வெற்றி கொண்டது. 175 நாள் திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸ்லேயே நல்ல ஒரு வசூல் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. சினிமா வரலாற்றிலே மிக பிரமாதமான ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் திரைப்படங்களிலே மாப்பிள்ளை திரைப்படம் ஒரு சென்டிமெண்டில் கலக்கக்கூடிய ஒரு நடிகர் என்றாலே அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களில் மாப்பிள்ளை திரைப்படம் தான். அந்த அளவுக்கு ஒரு வெற்றியை நிலைநாட்டியது. அடுத்த திரைப்படமாக ராஜா சின்ன ரோஜா என்ற திரைப்படம். ராஜா சின்ன ரோஜா என்ற திரைப்படம் மிக ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். குட்டீசுங்களை வச்சு எடுத்திருப்பாங்க. ஏவிஎம் ப்ரொடக்ஷன் எஸ்பி முத்துராமன் தயாரிப்பில் வெளிவந்த இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எஸ்பி முத்துராமன் தான் இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் கௌதமி மற்றும் சூப்பர் ஸ்டார் நடிச்சிருப்பாங்க. அந்த டயத்தில் ஒரு பாடல்கள் அனிமேஷனில் அதிக பொருள் செலவில் எடுக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படமும் திரையரங்கிலும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரான ஒரு வெற்றியை கொடுத்தது. திரையரங்கில் 200 நாள் ஓடி வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்து ரகுவரன் காம்போவில் இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா வில்லத்தனத்தை பிரமாதமாக மிரட்டியிருப்பார். மிரட்டல் நாயனாக இந்த திரைப்படத்தில் இருந்திருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு எந்த திரைப்படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூலையும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு சக்கப்போடு போட்டு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ராஜா சின்ன ரோஜா பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக பணக்காரன். இந்த திரைப்படம் ஒரு அருமையான கதைகளம் கொண்ட பணக்காரன் திரைப்படம். பணக்காரன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கௌதமி மற்றும் விஜயகுமார் போன்ற பலர் இணைஞ்சிருப்பாங்க. தன்னோட அப்பா பிள்ளைக்கு நடக்கிற ஒரு போராட்ட கதைகளாக எடுத்திருப்பாங்க பணக்காரன் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு தாய் தந்தை மற்றும் அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்டில் நடிக்கக்கூடிய நடிகன் யார் என்றால் அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். கௌதமி அவர்களை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் திரைப்படங்களை குறிப்பாக ஒரு 4-5 திரைப்படங்களை இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. இந்த பணக்கார திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிக அருமையாக வெள்ளி விழா ஓடிய சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்தது. திரையரங்கில் 175 நாள் ஓடி பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக தான் இந்த திரைப்படமும் அமைந்தது. திரையரங்கு மற்றும் ரசிகர் மத்தியிலும் ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படமாக அமைந்தது.
அடுத்த திரைப்படமாக எஜமான். இந்த திரைப்படம் ஏவிஎம் புரொடக்ஷன் தயாரிப்பில் வெளிவந்த ஆர் உதயகுமார் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு பிரம்மாண்டமான திரைப்படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் மீனா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. நெப்போலியன் இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஹிட் திரைப்படம். திரையரங்கில் 200 நாள் ஓடி மிக பிரம்மாண்டமான வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக தான் எஜமான் திரைப்படம் அமைந்தது. இந்த எஜமான் திரைப்படத்தை பொறுத்தவரைக்குமே குழந்தை வாரிசாக சென்டிமெண்டாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படமும் பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுத்தது. அந்த சமயத்தில் வேட்டி சட்டையில் சூப்பராக நடிச்சிருப்பார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். சரித்திரம் படைத்த எஜமான் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக பாஷா திரைப்படம் சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நக்மா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம். வேற லெவலில் ஒரு தாதா ராஜ்யமாக பாம்பேயிலிருந்து வெளிவந்து சூப்பரான ஒரு திரைப்படமாக நடிச்சிருப்பாரு. ஆட்டோக்காரனுக்கு பெருமை சேர்க்கும் அளவுக்கு ஆட்டோக்காரர்கள் அந்த சமயத்தில் பிரசவத்துக்கு இலவசமாக வரேன்னு சூப்பர் ஸ்டார் சொன்ன உடனே அந்த சமயத்துல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ரசிகர் பிரசவத்துக்கு இலவசமாக வரேன்னு சொல்லிப்பாங்க. இந்த திரைப்படமும் 500 நாள் திரையரங்கில் ஓடி பிரமாதமான ஒரு வசூலை கொடுத்து பாக்ஸ் ஆஃப் வசூலை மிக பிரம்மாண்டமான ஒரு கலெக்ஷனை கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. சரித்திர வரலாற்றிலே ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். பாஷா மிக பிரமாதமாக ஒரு வெற்றியை நிலைநாடிய சூப்பர் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக கபாலி என்ற திரைப்படம் ரஞ்சித் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தாதா ராஜ்யமாக இருந்தாலும் தன்னோட ஃபேமிலிக்காண்டி எல்லாத்தையும் விட்டுட்டு வருவார். அந்த அளவுக்கு திரைப்படம் இந்த ஜென்ரேஷனில் இந்த திரைப்படம் 175 நாள் ஓடியது என்பது மிக பிரமாதம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் தாதா ராஜ்யமாக எடுக்கப்பட்ட ஒரு சூப்பர் திரைப்படங்களில் இந்த திரைப்படம் அருமையான ஒரு கதைகளம் கொண்டது. இந்த திரைப்படமும் 175 நாள் திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் மிக பிரமாதமாக கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. பிரம்மாண்டமான விஸ்வரூப வெற்றி. அடுத்த திரைப்படமாக சந்திரமுகி என்ற திரைப்படம் பி வாசு இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் நயன்தாரா போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இளையதிலக பிரபு, ஜோதிகா. இந்த திரைப்படமும் கதைகளும் மிக சூப்பரான ஒரு திரைப்படம். திரையரங்கில் பார்த்தீங்கன்னா 886 நாள் திரையரங்கில் ஓடி கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு மேலே ஓடிய ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. இந்த திரைப்படத்தில் எல்லா பாடலுமே சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்தது. கலக்கலான ஒரு காமெடி கலந்த ஒரு மிக அருமையான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. பாக்ஸ் ஆஃப்லையும் சரி வசூலையும் சரி பிரமாதமாக சந்திரமுகி என்கிற அளவுக்கு அந்த சமயத்தில் போட்டி போட்டு வெளிவந்த திரைப்படங்களில் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பிரமாதமான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. இன்றும் பேசப்படும் அளவுக்கு சந்திரமுகி ஒரு கலக்கலான ஒரு சூப்பர் திரைப்படம். 800 நாள் மேலே திரையரங்களோடு வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக தங்கமகன் என்ற திரைப்படம். தங்கமகன் திரைப்படம் பூர்ணிமா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கில் 200 நாள் ஓடி மிக அருமையாக ஒரு வெற்றியை கொடுத்தது. ராஜசேகர் இயக்கத்தில் பிரம்மாண்டமான ஒரு சூப்பர் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஒரு சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்தது. தங்கமகன் திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லாமே வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்த ஒரு மிக மெகா ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. சரித்திர வரலாற்றிலே இந்த திரைப்படம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹிட் கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம்.
அடுத்த திரைப்படமாக வேலைக்காரன் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் அமலா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. வேலைக்காரன் என்கிற அளவுக்கு இந்த திரைப்படத்திலும் பாடலும் சரி, இந்த திரைப்படத்தில் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்கும். படமும் சரி வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்திருக்கும். இந்த திரைப்படமும் கிட்டத்தட்ட 200 நாள் திரையரங்கில் ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் மிக பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்தது. நிறைய திரையரங்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 நாள் ஓடி இருக்கு 30 திரையரங்கில். மற்ற திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 திரையரங்கில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 175 நாள் ஓடி அந்த சமயத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. வேலைக்காரன் பிரமாதமாக SP Muthuraman இயக்கத்தில் இளையராஜா இசையில் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் ஒரு பிரமாதமான ஒரு ஹிட் கொடுத்த சிறந்த படைப்புகளாக இந்த திரைப்படம் அமைந்தது. இன்றும் பேசப்படும் அளவுக்கு வேலைக்காரன் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக மனிதன் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. மனிதன் SP Muthuraman இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரகுவரன் மற்றும் ரூபினி போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் இண்டஸ்ட்ரி அளவில் மிக பிரமாதமாக நாயகன் போன்ற பல திரைப்படங்கள் வெளிவந்தது. அந்த திரைப்படத்தில் மோதி இண்டஸ்ட்ரி அளவில் மிக பிரமாதமாக ஒரு ஹிட் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. அந்த சமயத்தில் பாக்ஸ் ஆஃபீஸில் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. மனிதன் மிகப்பெரிய ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக படிக்காதவன். இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்தது. நடிகர் திலகம் மற்றும் ரஜினிகாந்த், அம்பிகா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ராஜசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணன் தம்பி சென்டிமெண்ட்ல உள்ள திரைப்படமாக இருந்தாலும் இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது. சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பாஸ்டர் திரையரங்கில் 200 நாள் ஓடி பிரமாதமாக ஒரு வெற்றி கொடுத்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் டாக்ஸி டிரைவராக இருந்தாலும் இன்றும் டாக்ஸி டிரைவருக்கு ஒரு பெருமை சேர்க்கும் அளவுக்கு படிக்காதவன் திரைப்படம் மிக பிரம்மாண்டமாக ஒரு வெற்றி திரைப்படம். பாக்ஸ் ஆஃபீஸில் முதலிடத்தை பெற்ற படிக்காதவன் திரைப்படம் வசூல் மன்னன். அடுத்த திரைப்படமாக ராஜாதி ராஜா என்ற திரைப்படம் இளையராஜா இசையில இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஆர் சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளிவந்தது. நதியா மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ராதா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. கலக்கலான ஒரு காமெடி கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படமும் திரையரங்கில் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரான ஒரு வெற்றி கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸையும் கலெக்ஷன் அதிகமாக கொடுத்தது. திரையரங்கில் 180 நாள் ஓடி வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்தது. சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. ஒரு காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் கலக்கலாக ஒரு காமெடித்தனம் பண்ணக்கூடியவர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர். ராஜாதி ராஜா அந்த அளவுக்கு ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக குரு சிஷ்யன் என்கிற அளவுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் இளையதிலகம் பிரபு போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. குரு சிஷ்யன் இந்த திரைப்படத்தில் இருக்க பாட்டு எல்லாமே சூப்பராக ஒரு கிட்டு கொடுத்தது. இளையதிலகம் பிரபு மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நிறைய திரைப்படங்கள் இணைந்து நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்கள் 180 நாள் திரையரங்கில் ஓடி பிரமாதமாக ஒரு வெற்றியை கொடுத்திருக்கு. பல திரையரங்குகளில் 175 நாள் ஓடுன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்கள் 160 நாள் திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் வசூலையும் மிக பிரமாதமாக ஒரு வெற்றியை கொடுத்த சூப்பர் ஹிட் திரைப்படம் குரு சிஷ்யன். அடுத்த திரைப்படமாக படையப்பா. இந்த திரைப்படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நடிகர் திலகம் மற்றும் சௌந்தர்யா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ரம்யா கிருஷ்ணா. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அந்த சமயத்தில் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் அதிகமாக கொடுத்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்த எந்த திரைப்படத்திற்கும் பாடலும் சரி படமும் சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்த படையப்பா என்றும் பேசப்படும் அளவுக்கு சூப்பரான ஒரு திரைப்படம். திரையரங்கில் 200 நாள் ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட கேர் ஸ்டைலும் தெரியும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பிரமாதமாக ஒரு வெற்றி கொடுத்த ஒரு சரித்திர வரலாறு. அடுத்த திரைப்படமாக அருணாசலம். இந்த திரைப்படம் சுந்தர்சி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு தேவா அவர்கள் இசையமைத்திருப்பார். சௌந்தர்யா மற்றும் ரம்யா போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த திரைப்படம் திரையரங்களை பொறுத்த வரைக்குமே 180 நாள் திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் அதிக வசூல் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக கலக்கலான அருணாசலம் திரைப்படம் அமைந்தது. ஒரு உத்ராஜ கொட்டையை வச்சு தான் அந்த திரைப்படத்தோட கதையே இருக்கும். ஆனால் கதைகளம் என்பது ஒரு குதூகலமாக அமைஞ்ச பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. வசூலையும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அருணாசலம். அடுத்த திரைப்படமாக முத்து. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஒரு ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மீனா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் மிக பிரமாதமாக ஒரு வரவேற்பு பெற்ற சூப்பரான ஒரு திரைப்படம். கலக்கலான ஒரு காமெடி கலந்த செந்தில் மற்றும் பொன்னம்பலம் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கில் 200 நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் ஒரு இது கொடுத்தது. ஒரு குழந்தைத்தனமாக முத்து திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சிருப்பார். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம் தான் முத்து திரைப்படம். அடுத்ததாக ஆகஸ்ட் 14ஆம் தேதி திரைக்கு வர இருக்கும் திரைப்படம் தான் கூலி. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மிக பிரமாதமாக லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு சரித்திரம். இத்தனை ஆண்டுகள் என்பது 50 ஆண்டுகளும் இன்றும் 74 வயசு வர ஓடிக்கிட்டு இருக்க ஒரே குதிரை என்பது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். கூலி திரைப்படம் பொறுத்தவரைக்கும் மிக பிரம்மாண்டமாக ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். பாக்ஸ் ஆஃபீஸிலும் மிக பிரமாதமாக ஒரு ஹிட் கூட. இந்த திரைப்படத்தில் சத்யராஜ் போன்ற பல நடிகர்கள் இணைந்து நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் இண்டஸ்ட்ரியோட பெரிய ஹிட் ஆகும். Okay friends, super star Rajinikanth அவர்களின் சரித்திர வரலாறு 50 ஆண்டுகள் சினிமாவில் சாதித்த திரைப்படங்களை குறிப்பாக நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. நாம கிட்டத்தட்ட ஒரு சூப்பரான திரைப்படங்கள், 200 நாள் ஓடிய திரைப்படங்கள் மற்றும் 100 நாள் ஓடிய திரைப்படங்கள் குறிப்பாக ஒரு 30 திரைப்படத்தை எடுத்து நம்ம போட்டிருக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது விடுபட்டு இருந்தால் இது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.